எப்ப பார்த்தாலும் திரு ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் ஒரு செங்கல் எடுத்துட்டு இருக்காரு. அதுதான் மூணு வருஷமா காட்டிட்டு இருக்கிறார். மூணு வருஷமா செங்கலை காட்டிட்டு இருக்கார். எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வர வேண்டும் என்று எங்களுடைய இதய புரட்சித் தலைவி அம்மா மத்தியிலே கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கை ஏற்று மத்திய அரசாங்கம் எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையிலே கொண்டு வந்தது. நாங்கள் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை விரைந்து கட்ட வேண்டும் என்று பல முறை நாங்கள் மத்திய அரசை வற்புறுத்தியிருக்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்த செங்கலை நாடாளுமன்றத்தில் காட்ட வேண்டும். ரோட்ல காட்டி பிரயோஜனம் இல்லை. அதனால என்ன பயன்? விளம்பரத்திற்காக செங்கலை தூக்கி காட்டுறா. ஸ்கிரிப்டை மாத்தப்பா, கதையை மாத்து, இதையே காட்டிட்டு வேண்டாம். முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உங்களுக்கு தந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக திமுக கூட்டணி கட்சி சேர்ந்த முப்பத்தெட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு வாய்ப்பை தந்தார்கள். இந்த செங்கலை கொண்டு போய் அங்க காட்ட வேண்டியதானே? முப்பத்தெட்டு பேரும் நாடாளுமன்றத்தில் காட்டி நிதியை பெற்று அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டிடலாம். இல்ல தில்லு திராணி தெம்பு இல்ல. கேட்க வேண்டிய இடம் நாடாளுமன்றம். அதுக்காக தான் திமுக திமுக கூட்டணி கட்சி சேர்ந்தவர்களை தேர்ந்தெடுத்து தமிழ்நாட்டு மக்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அங்க பெஞ்ச தேய்ச்சிட்டு வாய் மூடி மௌனம் சாச்சிட்டு இங்க வந்து செங்கலை தூக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையிலே விரைந்து கட்ட வேண்டும், அதற்கு தேவையான நிதி பெற வேண்டும் என்றால் நாடாளுமன்றத்திலே கொடுக்க வேண்டும், அழுத்தம் கொடுக்க வேண்டும். நாடாளுமன்றத்திலே ஒத்துழைக்கின்ற அளவிற்கு முப்பத்தெட்டு நாடாளுமன்றத்தில் இருக்கின்றார்கள். செய்யல, அதுக்கு துணிவு இல்ல, திராணி இல்ல. இங்க வந்து செங்கலை புடிச்சுக்கிட்டு மக்கள்கிட்ட வித்த காட்டிட்டு இருக்க. என்ன மக்களை குடும்பம் வச்சுட்டு நினைக்கிறியா? தமிழ்நாட்டு மக்கள் அறிவாளிகள், தமிழ்நாட்டு மக்கள் உரமானவர்கள். நீ சொன்னதெல்லாம் நம்பருக்கு தயாரா இல்ல. எனக்கு முன்னாலே சொன்னாங்கல்ல, இங்க கூட நீட் தேர்வு பத்தி சொன்னாங்களே, இப்போ நீட் தேர்வு எடுத்துக்கிட்டாங்க. நீட் யார் கொண்டு வந்தது? உனக்கு தெம்பு திராணி இருந்தா நேரடியா நான் மைக்கு பிடிக்கிறேன், நீயும் மைக்கு பிடி பேசு. யாருடைய ஆட்சியில கொண்டு வந்தது? நான் இருக்குது, ஆதாரம் இருக்குது. Notification M C I Medical Council of India ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி மத்திய அரசு வெளியிடுறாங்க. அப்ப மத்தியில காங்கிரஸ் ஆட்சி, திமுக இணை அமைச்சர் நாமக்கல் காந்தி செல்வன் இருக்கிறார். அப்ப தாயா நீட் தேர்வு கொண்டு வந்த கொண்டு வந்தது திமுக. அப்புறம் ஆட்சியிலிருந்து காங்கிரஸ் கட்சி. ரெண்டு பேரும் மாறி மாறி பொய்ய பேசி மக்களை ஏமாற்றுகின்ற கட்சி திராவிட மாடல் கட்சி என்று சொல்கின்ற திமுக கட்சி. அதோட இதற்கு பரிகாரம் காண்பதற்காக அரசு பள்ளியில் படிக்கிற மாணவ செல்வங்கள், ஏழை மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், நகரத்தில் இருக்கின்ற சாதாரண அடித்தட்டிலே வாழ்கின்ற மக்களுடைய குழந்தைகள் அரசு பள்ளியிலே நாற்பத்தி ஒரு சதவீதம் படிக்கின்றது. சுமார் மூணு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள். நான் முதலமைச்சர் அந்த காலத்துல ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல அரசு ஒதுக்கீடு, அந்த மருத்துவ கல்வி இடஒதுக்கீடு மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து இடங்கள், மூவாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஐந்து இடங்கள். அதுல அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் மாணவிக்கு வெறும் ஒன்பது இடம் கிடைச்சது, வெறும் ஒன்பது இடம் கிடைச்சது. நான் சிந்தித்தேன், எதிர்க்கட்சி கோரிக்கை வைக்கல, மக்கள் கோரிக்கை வைக்கல. நானும் அரசு பள்ளியிலே படித்த மாணவன், சாதாரண பள்ளிக்கூடத்திலே கிராமத்திலே படித்தவன். என் மனதிலே தோன்றியது, ஏன் ஏழையும் ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவன் மாணவி ஏன் மருத்துவக் கல்லூரியில் படிக்கக்கூடாது, பல் மருத்துவக் கல்லூரியில் படிக்கக்கூடாது, அந்த வாய்ப்பை எப்படி உருவாக்கி தர வேண்டும் என்று என்னுடைய மூத்த ஐஏஎஸ் அதிகாரி கலந்து பேசினேன், சட்ட வல்லுநர் கலந்து பேசினேன். இதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினால் அந்த வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கும் என்று சொன்னார்கள். அதை நாங்கள் செய்தோம். அதன் மூலமாக ஏழு புள்ளி ஐந்து சதவீத மருத்துவத்திலே மருத்துவ கல்வியிலே அரசு பள்ளி படிக்கிற மாணவர்களுக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமல்படுத்தப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அவர்களுக்கு ஒரு ரூபாய் கூட செலவு கிடையாது. அந்த மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்தும். ஒரு ரூபாய் செலவு இல்லாம கிராமப்புறத்திலிருந்து நகரப்புறத்துல வரைக்கும் ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகிறாங்க, பல் மருத்துவர் ஆகிறாங்க. இதுதான் திரு ஸ்டாலின் அவர்களே சாதனை. சாதனை சாதனை சொன்னா வாயில சொன்னா போதாது, சர்க்கரைன்னு சொன்னா போதாது, வாயில போட்டா தான் இனிக்கும். அது போல நீங்கள் வெற்றி வெற்றி அறிவிப்பின் மூலமாக நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. நாங்கள் சேவை செய்திருக்கிறோம், மக்களுக்கு நன்மை செய்திருக்கின்றோம், நேரடியாக மக்களை சந்தித்து கேட்கின்றோம். இப்படிப்பட்ட ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் அதில் இடம் கிடைத்தவர்கள் இரண்டாயிரத்தி நூத்தி அறுபது பேர், இரண்டாயிரத்தி நூத்தி அறுபது பேர் அரசு பள்ளியில் படித்த மாணவர் மாணவிகள் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகிறாங்க, படிச்சிட்டு இருக்காங்க, பல் மருத்துவராக கல்வி பயின்றுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சாதனை படைத்த அரசாங்கத்தை பற்றி பத்தாண்டு காலம் கெடுத்து விட்டேன் சொல்லுக்கு வாய் கூசாமல் பேசுகிறீர்கள்.
ஒரு சாதனையாவது இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் படைத்திருக்கிறீர்களா? சொல்லுங்க பார்க்கலாம். அதோடு இன்றைய தினம் எனக்கு முன்னாலே பேசினார்கள், ஆட்சி மத்தியில ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும், அதற்கு குடும்ப கட்சி கார்பரேட் கம்பெனி, அந்த கம்பெனியில மத்தியில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து அங்கேயும் கொள்ளையடிக்கணும், இங்கேயும் கொள்ளையடிக்கணும், அதற்கு ஆட்சி அதிகாரம் தேவை. அதுக்கு தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கின்றார். இன்னொன்னு சொல்றார், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இருந்தாரே மத்தியிலிருந்து என்ன கொண்டு வந்தீங்கன்னு கேட்கிறார். தெளிவாக சொல்கிறோம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அம்மா ஆட்சியில் இருக்கிற சரி, அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு நாலு வருடம் இரண்டு மாதம் சிறப்பான ஆட்சி கொடுத்தோம். இன்னைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் அறுபத்தி ரெண்டாயிரம் கோடியில கொண்டு வந்து பிரம்மாண்டமாக கட்டிட்டு இருக்காங்க. அதுபோல அரசு மருத்துவக் கல்லூரி பதினொன்று கொண்டு வந்துருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய நடந்தாய் காவிரி திட்டம் கிடப்பில் போட்ட மேட்டூரிலிருந்து வெளியேறுகிற நீர் கடலிலே கலக்கிற வரை நன்னீராக கலக்க வேண்டும். இடையிலே நகரத்திலிருந்து வெளியேறுகிற அசுத்த நீர் நதியிலே கலங்கி நதி வீணா போகிறது. குடிப்பதற்கு கூட காவிரி தண்ணீர் நாக்கற்ற நிலையில் இருக்கிறது. அதை எண்ணி நடந்தாய் வாரி காவிரி திட்டத்தை கொண்டு வந்து அதிமுக அரசாங்கம் அதை கிடப்பில் போட்டுட்டேன். முக்கொம்புல நாங்க தான் கட்டிக்கிறோம் தடுப்பணை. இன்னைக்கு ஆளுநர் குமாரமங்கலம் தடுப்பணை கட்டிக்கிறோம், நஞ்சை புகழ தடுப்பணை கட்டிக்கிறோம். எங்க பார்த்தாலும் சாலை பாலங்கள் எல்லாம் அதிமுக ஆட்சி. அவருக்கு ஏதாவது கண்ணு சரியா தெரியாது திரு ஸ்டாலின் தெரிஞ்சிருந்தா அப்படி பேச வேண்டிய அவசியமே இல்லை. இன்னொன்னு சொல்றான், கடந்த மாசம் ஜூன் மாசம் மேட்டூருக்கு வந்து ஸ்டாலின் தண்ணி திறந்தார். டெல்டாவில் பகுதியில் இருக்கிற மக்கள் உரிமை சாகுபடி செய்ய வேண்டும் என்று தண்ணீரை திறந்தார். அப்ப மேட்டூர்ல பேட்டி கொடுக்கும்போது சொன்னார், நானும் டெல்டா காரன் வீரவசனம் பேசலாம். வீரவசனம் பேசி தண்ணி திறந்துட்டீங்க. விவசாயிகளை நம்பி அஞ்சு லட்சம் ஏக்கர் குரு சாகுபடி செஞ்சுட்டாங்க. ஆனா இடையில தண்ணி பத்தல, மூன்று லட்சம் ஏக்கர் தண்ணி இல்லாம காஞ்சி கருகி போச்சு. அந்த காலகட்டத்தில் இந்தியா கூட்டணி அமைக்கிறாங்க. பெங்களூர்ல முதல் கூட்டம் நடக்குது. அதுல திரு ஸ்டாலின் கலந்து கலந்து கொள்ள போறார். அப்போ அந்த நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் வரவேற்று போறாரு ஸ்டாலினை. முதலமைச்சர் வரவேற்கிறாங்க, கர்நாடக முதலமைச்சர், கர்நாடக நீர்த்துறை நீர்வளத்துறை அமைச்சரும் கர்நாடக முதலமைச்சர் வரவேற்கிறாங்க. அந்த நேரத்தில் எங்களுடைய டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிகள் என்னை நம்பி, என்னுடைய அரசாங்கத்தை நம்பி இன்னைக்கு உரிமை சாகுபடி செய்திருக்கிறார்கள். காய்கிற நிலை ஒரு பத்து டீஸ் தண்ணி எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்ணி இல்ல, ஒரு பத்து டீஸ் தண்ணி நீங்க உங்களுடைய அணையிலிருந்து திறந்து விட்டா அந்த டெல்டால காய்கிற அந்த குருவை சாகுபடியை காப்பாற்றிக்கலாம் என்று வேண்டுகோள் வைத்திருந்தால் அவர்களும் திறந்து திறந்து விட்டுருப்பாங்க. கேட்கல, அது அதிகாரம் தான் முக்கியம், நாட்டு மக்கள் முக்கியம் அல்ல. அதனால மூன்று லட்சம் ஏக்கர் கை காய்ந்து கருகி வீணா போச்சு. அந்த விவசாயி வடிக்கின்ற கண்ணீர் இந்த தேர்தலே தோல்வியை உங்களுக்கு கொடுக்கும். ரத்தத்தை வீதியாக செஞ்சு அந்த விவசாயி உழைத்து அந்த பயிர் நடவு செஞ்சு அவர் கண்ணெதிரே அந்த பயிர் காய்கிற பொழுது எப்படி துடிதிருப்பார் என்று எண்ணி பார்க்க வேண்டும். அதெல்லாம் ஈர நெஞ்சம் கிடையாது அவர்களுக்கு. அது மட்டும் இல்ல, அவர்களுக்கு இழப்பீடு தான் கொடுத்தியா? அதுவும் இல்ல. அதிமுக ஆட்சி இருக்கிற வரை ஒவ்வொரு ஆண்டும் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் குருவை சாகுபடி எடுபட செய்வோம். அப்படி ஏதாவது இயற்கை சீற்றத்தால் வறட்சியால் பயிர் பாதிக்கப்பட்டா ஒரு ஹெக்டருக்கு எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்தோம். ஆனா திரு ஸ்டாலினுடைய ஆட்சியில, திராவிட மாடல் ஆட்சியில குருவை சாகுபடி பயிருக்கு அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்துல சேர்த்துல, அதனால அந்த இழப்பீட்டு தொகை விவசாயிகள் கிடைக்கல. அது கூட விட்டுருங்க. எஸ்டிஆர்எஃப் மாநில பேரிடர் நிவாரண நிதி அதுல இருந்து அதிமுக ஆட்சியில இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தேன் நான். நான் ஒரு விவசாயி காரணத்தாலே விவசாய பயிர் துன்பங்கள் துயரங்கள் வேலை எல்லாம் அனுபவிச்சுவேன். அதனால நான் இருபதாயிரம் ரூபாய் விவசாயிகள் பயிர் பாதிக்கிற பொழுது கொடுத்தோம். ஆனா உங்களுடைய ஆட்சியில பதிமூணாயிரத்தி ரூபாய் கொடுத்தீங்க. அதுவும் மத்திய அரசு என்டிஆர்எஃப் தேசிய பேரிடர் நிவாரண நிதி பதினேழாயிரம் ரூபாய் கொடுக்க சொல்லுது. இங்க இருக்கிற முதலமைச்சர் பதிமூணாயிரத்தி ரூபாய் கொடுக்குறார். இவர் விவசாயி பத்தி பேசுறார். எனக்கு பேசுகிற பொழுது விவசாயி எடப்பாடி பழனிசாமி விவசாயி என்று சொல்லிக்கொண்டு பச்சை துண்டை போட்டுக்கொண்டு பச்சை போய் பேசுகிறார் என்று. யார் பச்சை போய் பேசுவது சொல்லுங்க? யாரு? நானா ஸ்டாலினா? ஸ்டாலின் அவர்களே, விவசாயிகளுக்கு எங்களுடைய ஆட்சியில் எண்ணற்ற திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்து சாதனை படைத்திருக்கின்றோம். வேண்டுமென்றால் இதே போல மேடை போடுங்க, நீங்க ஒரு மைக்க பிடிங்க, நான் ஒரு மைக்க பிடிக்கிறேன். அண்ணா திமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு என்னென்ன திட்டங்களை கொண்டு நிறைவேற்றப்படும் என்று சொல்கிறோம்.
இதே டெல்டா பாசனம் இந்த பகுதியெல்லாம் திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, திருச்சி இதெல்லாம் டெல்டா பகுதி. இந்த டெல்டா பகுதியில இருக்கிற விவசாயிகள் அச்சத்திலே இருந்தார்கள். தன்னுடைய நிலம் பறிபோய் என்ற அச்சத்தில் இருந்தார்கள். திரு ஸ்டாலின் முதல் அமைச்சராக இருக்கிற பொழுது ஹைட்ரோ கார்பன் அங்கே இருக்கிற மீத்தேன் எடுப்பதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டார். விவசாய நிலம் விலை மதிக்க முடியாத நிலம், பொன் விளைகிற பூமி டெல்டா பூமி, முப்பது விளைகிற பூமி, அதை இந்த ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் எடுப்பதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட தலைவர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின். அன்றைக்கு அமைச்சராக இருந்தார். அதே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி வந்தது. நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் எல்லா விவசாயிகளும் இடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். என்னுடைய டெல்டா மாவட்ட அப்பொழுது அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் கோரிக்கை வைத்தார்கள். எங்களுடைய பகுதி பாலைவனமாகிவிடும், இதை காப்பாற்றுங்கள், விவசாயிகள் அச்சத்திலே உறைந்து போகிறார்கள் என்று கோரிக்கை வைத்த உடனே நான் சட்ட ரீதியாக மத்திய அரசை சந்தித்து இன்றைக்கு டெல்டா பாசனத்திலே இப்படிப்பட்ட எந்த திட்டம் கொண்டு வரக்கூடாது என்பது எனக்கு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்ற அற்புதமான சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினார். எங்களுடைய ஆட்சி திறமையான ஆட்சி என்பதற்கு சான்று. இதை விட என்ன வேண்டும் ஸ்டாலின் அவர்களே? பத்தாண்டு காலத்துல இன்னைக்கு ஆட்சியை கெடுத்து விட்டீர்கள், தமிழ்நாட்டை கெடுத்து விட்டீர்கள் சொன்னீங்களே, நாங்களா தமிழ்நாட்டை கெடுத்தோம்? பொன்விளைகிற பூமியை மிகப்பெரிய நிறுவனத்திற்கு தாரை வார்க்க பார்த்தீர்களே, நீங்க தான் கெடுத்தீங்க. அது மட்டுமல்ல, இன்னைக்கு மேகதாது, இன்னைக்கு காவிரி வருகிற தண்ணீரை மேகதாது என்ற இடத்திலே அங்கே ஒரு அணை கட்டி தண்ணீரை தேக்க கர்நாடக அரசு துடித்துக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்பு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் சொல்கிறார், ஒரு சொட்டு தண்ணீர் கூட தமிழ்நாட்டுக்கு கொடுக்க மாட்டேன் என்று. அங்கே இருக்கிற முதலமைச்சர் சொல்கிறார், மேகதாதுவிலே அணை கட்டிய தீர்வு என்று சொல்கிறார். நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் வாயே திறக்கல, வாயே திறக்கல. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கும் துரோகம் செய்கின்ற திரு ஸ்டாலினுக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தகுந்த பதிலடி கொடுக்கப்பட வேண்டும். இதே அதிமுக அரசாங்கம் இருக்கிற பொழுது இப்படிப்பட்ட பிரச்சனை வந்தது. உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்ந்து மேகதாது அணை கட்டுவதை தடுத்து நிறுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, என்ன சொல்றார், மத்தியிலிருந்து என்ன நிதியை பெற்றீங்க என்று சொல்றார். அதிமுக ஆட்சியில மத்தியிலிருந்து என்ன நிதியை பெற்றீங்கன்னு பன்னிரண்டு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சியில இடம்பெற்றது திமுக, காங்கிரஸில் இடம்பெற்றிருந்தாங்க, பிஜேபி இடம்பெற்றிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாரதிய ஜனதாவோட கூட்டணி வைத்து ஐந்து ஆண்டு காலம் அமைச்சராக இருந்து அதிகாரத்தில் அனுபவித்தவர் திமுக கட்சி. உடனடியா காங்கிரசுக்கு போனாங்க, அங்க அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. இப்படி பன்னிரண்டு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது தமிழ்நாட்டுக்கு என்ன கொண்டு வந்தீர்கள்? அதுவும் தமிழ்நாட்டை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒருவர் நிதி அமைச்சராக இருக்கின்றார். அவரை முறையாக அணுகி தமிழ்நாட்டிற்கு இன்ன திட்டத்திற்கு இவ்வளவு நிதி வேண்டும் என்று நீங்கள் கேட்டிருந்தால் கிடைத்திருக்கும். அதுவும் செய்ய தவறிவிட்டீர்கள். ஆக தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்த கட்சி திமுக கட்சி. ஆக ஆட்சி அதிகாரத்தில் மத்தியில் இருக்கிற பொழுது நீங்கள் எதையுமே செய்யல. குடும்பத்தை பார்த்தீங்க, குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் தான் அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்கிறீர்கள். நாட்டு மக்களை பற்றி கவலை இல்லை, கவலைப்படவில்லை. ஆகவே சிந்திக்க வேண்டும். இவர்கள் வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தா நாடாளுமன்றத்தில் என்ன செய்ய போறாங்க? முப்பத்தெட்டு நாடாளுமன்றத்தில் பத்தொன்பதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பது கொடுத்தீங்களே, ஐந்தாண்டு காலம் நாடாளுமன்றத்தில் என்ன செய்தார் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அதே நேரத்தில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்றங்கள் இரண்டாயிரத்தி பதினாலிலே முப்பத்தி ஏழு பேர் தேர்ந்தெடுத்தார்கள் தமிழ்நாட்டின் சார்பாக. அந்த முப்பத்தி ஏழு பேர் சிறப்பான முறையிலே நாடாளுமன்றத்தில் பணியாற்றினார்கள். உச்சநீதிமன்றத்தில் காவிரி நதி பிரச்சனை தீர்ப்பு வந்தபொழுது அந்த தீர்ப்பை அமல்படுத்த மத்திய அரசு காலம் தாழ்த்தியது. தம்பி, அது காலம் தாழ்த்தியது. உடனடியாக நம்முடைய நாடாளுமன்ற அனைவரும் ஒன்று சேர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை ஒத்தி வைத்த கட்சி அதிமுக கட்சி. அதிமுக நாடாளுமன்றங்கள் கூட்டணி அங்க வச்சாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை என்று வருகிற பொழுது, நம்முடைய உரிமை என்று வருகிற பொழுது உரிமையை பெறுவதற்காக இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை நாங்கள் ஒத்தி வைத்தோம். அதன் மூலம் மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அதன் விளைவாக காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி நீர் முறைப்படுத்த குழு மத்திய அரசு அமைச்சது. இப்படி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்றம் வெற்றி பெற்று வருகிற பொழுது இந்த தமிழ்நாட்டு மக்களை உரிமையை காப்போம், தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான நிதியை பெறுவோம், தமிழ்நாடு வளர்ச்சி பெறுவதற்கு நாங்கள் அடித்தளமாக விளங்குவோம். ஆனால் திமுக அப்படி அல்ல.
திமுக அப்படி அல்ல. அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்காக துடித்துக் கொண்டிருக்கிற கட்சி திமுக கட்சி. எனக்கு முன்னாலே சொன்னார்களே, டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி மீண்டும் நீதிமன்றத்தில் தூசி தட்டி எடுத்துக்கிறாங்க. திகார் ஜெயில் தெரியா இருக்குது, யாராவது போவான்னு தெரியல. அதே போல இங்க இருக்கிற அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டிலே தப்பிக்கவே முடியாது. நீதிமன்றத்தில் படிக்கட்டு ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்காங்க. அவர்களும் விரைவாக எங்கே போகணுமோ அங்க போவாங்க. அது மட்டும் இல்ல, இங்க போதைப் பொருள் பற்றி சொன்னாங்க. இன்றைக்கு திமுக கட்சியில் அங்கம் வைக்கின்ற ஒரு நபர் ஜாபர் சாதிக், ஜாபர் சாதிக் என்ற அந்த சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர். உலகத்தில் அயலக அணி அமைதியா வச்சிருக்காங்க. இது மாதிரி கடத்தல் வச்சிருப்பாங்க போல இருக்குது. எந்த கட்சியிலாவது அயலக அணி வச்சிருக்காங்களா? அப்படி ஒரு பேரை வச்சு அது பொறுப்பாளர் போட்டு அந்த பொறுப்பாளர் வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்திட்டார். பல ஆண்டமா பல ஆண்டு காலமாக பல ஆயிரம் கோடிக்கு போதைப் பொருள் கடத்திருக்கார். தமிழ்நாடு போதைப் பொருள் மாநிலமாக மாறுவதற்கு காரணம் திமுக, திமுக நிர்வாகிகள். இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மதுவிலக்கு ஆயத்தீர்வை கொள்கை விளக்க குறிப்பில பக்கம் இருபத்தி ரெண்டுல திரு ஸ்டாலின் சட்டமன்றத்திலே தாக்கல் செய்தது. பள்ளிக்கு அருகில கல்லூரிக்கு அருகில கஞ்சா விற்கப்படுகிறது. அது கண்டறியப்பட்டவர் ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு பேர் கஞ்சா விற்பனை செய்ததாக பள்ளிக்கு கல்லூரிக்கு அருகில ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு பேர் ஸ்டாலின் வெளியிட்டார். அதுல கைது செஞ்சது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர். மற்றவர்கள் எங்க போனாங்க? கஞ்சா வச்சாலும் குற்றம், விற்றாலும் குற்றம், கொண்டு போனாலும் குற்றம். அப்படி இருக்கிற பொழுது திரு ஸ்டாலினே கொள்கை விளக்க குறிப்பில் குறிப்பிட்டார் ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு பேர் கஞ்சா வைத்திருக்கிறார் கண்டுபிடிக்கப்பட்டு சொன்னா ஏன் கைது பண்ணல? எல்லாம் திமுக தானே. ஒரு எங்க போய் கைது பண்றது? எங்க போதை பொருளை போய் தடுக்கிறது? அப்ப டிஜிபி இருந்தார், சைலேந்திர பாபு டிஜிபி இருந்தார். அவர் அப்ப அடிக்கடி சொல்வார், அந்த கஞ்சா ஆபரேஷன், கஞ்சா operation O two O three O four O போட்டு போயிட்டு எங்க போய் செஞ்சாங்க? கஞ்சா கண்டுபிடிச்சாரு. அவர் காலத்துல பத்திரிகையில் பாத்தீங்கன்னா கஞ்சா operation O two O three O four retire ஆகி போனதா மிச்சம். இப்படி திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு அடுகோடு சீர்குலைந்து விட்டது. எனக்கு முன்னாலே பேசிய கூட்டணி கட்சிகள் தலைவர் சொல்வதை போல தினந்தோறும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்ல. அப்படிப்பட்ட ஒரு அவல ஆட்சியை செய்கிற திரு ஸ்டாலின் அண்ணா திமுக ஆட்சி பத்தி குறை சொல்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஆட்சியில் என்னென்ன செஞ்சார்கள் என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். அது மட்டுமல்ல, தேர்தல் பத்திரம், தேர்தல் பத்திரம் அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி வாங்கியிருக்கிறார் மூன்று ஆண்டுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு மூன்று ஆண்டுல அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு கோடி தேர்தல் பத்திரத்தை அதிகமாக வாங்கினது தமிழ்நாட்டுல திரு ஸ்டாலின் குடும்பம். நீங்க எங்களை பத்தி ஊழல் பத்தி பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்குது? இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணா திமுக ஆட்சி மலரும். முப்பத்தி ரெண்டு தள்ளி குளித்தே தீர வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுது ஸ்டாலின் பேசிக் கொண்டிருக்கிறார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகி மீதும் தொண்டர் மீதும் கூட்டணி கட்சி சேர்ந்த நிர்வாகி தொண்டர் மீது பொய் வழக்கு போடுவதாக. திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்களாம் பொன்விழா கண்ட கட்சி. பொன்விழா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும் போதும் எவ்வளவு வழக்கில் சந்திச்சிட்டோம், அம்மா இருக்கும் போதும் எவ்வளவு வழக்கில் செஞ்சிட்டோம், எவ்வளவு முறை சிறைக்கு போயிட்டு வந்தோம். அதை பற்றி கவலையே இல்லை. நாட்டு மக்களுக்கு நன்மை செய்வதுதான் எங்களுடைய லட்சியம். அதற்காக எத்தனை தியாகம் நாங்கள் செய்ய தயார். ஒண்ணு மிரட்டி நாங்க பணி வைக்க முடியாது ஸ்டாலின் அவர்களே. நான் நினைச்சிருந்தா நாலாண்டு காலம் முதலமைச்சர் இருந்தேன். எத்தனை வழக்குகள் உங்களுடைய இப்ப இருக்கிற அமைச்சர்கள் மீது வழக்கு போட்டுக்க முடியும்? பொறுமையா இருக்கலாம், கவலைப்படாதீங்க. நிறைய ஊழல் பண்ணிருக்காங்க, அத்தனை சேகரிச்சு வச்சிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபதுல ஆட்சி மலர்கிற பொழுது பாருங்க, இதோட முதலமைச்சர் என் மீது வழக்கு போட்டு விரட்டி பார்த்தார். உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் மீண்டும் உயர்நீதிமன்றம் வந்து வழக்கு நடத்த நான் முன் வந்தேன். வழக்கு போட்ட ஆர் எஸ் பாரதி அந்த வழக்கு வாபஸ் வாங்கன்னு சொன்னார். நான் இல்ல, நீதிமன்றத்தில் நான் வழக்கு நடத்த சொன்னேன், நான் வழக்கு நடத்த சொன்னேன். வழக்கு நடத்தி நிரபராதி என்று வெளியில் வந்திருக்கிற ஸ்டாலின் அவர்களே, அந்த துணிச்சல் உங்களுக்கு இருக்குதா? புதிய தலைமைச் செயலகம், புதிய தலைமைச் செயலகம் கட்டுவதே ஊழல் நீதிமன்றத்தில் இருக்குது, தடையாளம் வாங்கி வச்சிருக்கிற என்னை போல நீதிமன்றத்தில் நிரபராதி என்று சொல்லியதற்காக உன்னால முடியுமா? அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை ஸ்டாலின் அவர்களே. நான் தொண்டனாக இருந்து கிளை செயலாளராகி இன்றைய தினம் உங்கள் பொதுச் செயலாளராக இருக்கின்றேன். எந்த ஒரு தொண்டனுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நாங்கள் உங்களுக்கு துணை நிற்போம். அதேபோல் மேடையில வீட்டுக்கின்ற கழக நிர்வாகிகளுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எங்க உயிரை கொடுத்தாலும் உங்களை காப்பாற்றுவோம்.
நான் எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு தான் இந்த பதவிக்கு வந்திருக்கின்றேன். திரு ஸ்டாலின் அவர்களே, நான் சிறு வயதிலிருந்து இன்றைக்கு இந்த வயது வரை பல்வேறு சோதனைகளை தாண்டி வந்திருக்கிறேன். ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய மிரட்டல் உருட்டலுக்கெல்லாம் நாங்கள் பயமில்லை. அதுக்கெல்லாம் அஞ்சு ஒரு அதிமுக அல்ல. எங்களிடத்தில் வலிமை இருக்கிறது, உழைப்பு இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை நாம் வெற்றி பெறுவதற்கு உழைக்கப்பட வேண்டும். அதே போல சிறுபான்மை மக்கள், நம்முடைய தமிழ்நாட்டில் வாழ்கின்ற மக்கள், சிறுபான்மை மக்கள், இந்த மண்ணில் பிறந்த சிறுபான்மை மக்கள், எவரேனுக்கும் பிரச்சனை வந்தால் நாங்கள் உங்களுக்கு பக்கபலமாக உங்களுக்கு துணை நிற்போம், உங்களோடு இருந்து அதை முறியடிப்போம். சிறுபான்மை மக்கள் அச்சப்பட வேண்டியதில்லை. நான் ஓட்டுக்காக சொல்லல, நாங்கள் ஓட்டுக்காக சொல்லவில்லை, மனிதாபிமானத்தோடு சொல்கிறோம். அதிமுகவுக்கு மதமும் கிடையாது, ஜாதி கிடையாது, எல்லா மதமும் சமம், எல்லா ஜாதியும் சமம். அப்படித்தான் எங்களுடைய தலைவர் எங்களை வழிநடத்துகின்றார்கள். இதே சிறுபான்மை மக்கள் எதற்கும் அஞ்ச தேவையில்லை. உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் நிச்சயமாக அதிமுக முன்னிற்கும், கூட்டணி கட்சி முன்னிற்கும். இன்றைய தினம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் திமுகவுக்கு மரணடி கொடுக்கின்ற தேர்தலாக இருக்க வேண்டும். இந்த தேர்தலோடு திமுக என்ற கட்சி காற்றோடு கரைய வேண்டும். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக போட்டியிட வேட்பாளருக்கு பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வெற்றி சின்னம், இதே புரட்சித் தலைவர் அம்மாவுடைய வெற்றி சின்னம், இரட்டை சின்னத்திற்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். நம்முடைய கழக வேட்பாளருக்கு இரட்டை சின்னம், நம்முடைய தலைவர் கண்டெடுத்த சின்னம் அம்மா வெற்றி கட்டி காத்த சின்னம், இரட்டை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். அதே போல நம் கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற நம்முடைய கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக போட்டியிடும் வேட்பாளருக்கு கேப்டனுடைய வெற்றி சின்னம், சபை பிரேமலதா அவருடைய வெற்றி சின்னம் முரசு சின்னத்திற்கு வாக்களிக்க வாக்கு கேட்டு வெற்றி பெற செய்யுங்கள். புதிய தமிழக கட்சி அவருக்கு விரைவிலே சின்னம் கிடைக்கிறது, அந்த சின்னத்துக்கு வாக்கு கேட்டு அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். எஸ்பி கட்சி நம்மோடு இணைந்திருக்கின்றார்கள், அவருக்கு அறிவிச்சாளர் நெல்லை உமார் அவர்களுக்கு இரட்டை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். பாண்டிச்சேரி இருக்கின்ற வேட்பாளருக்கு வெற்றி சின்னத்திலே இரட்டை சின்னத்தில் வெற்றி பெற செய்யுங்கள். விளங்கோட்டிலே கழகத்தின் சார்பாக கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற சகோதரர்களுக்கு இரட்டை சின்னத்திலே வெற்றி பெற வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். அதோடு நம்முடைய திருச்சி நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் அறிவிச்சாளர் கருப்பையா அவர்கள், கருப்பையா அவர்களுக்கு இரட்டை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். அவர் நல்லவர், வல்லவர், திறமையானவர், இளைஞர், படித்தவர். இந்த டெல்டா மாவட்ட மக்களுடைய குறைகளை உங்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே கருப்பையா மூலம் ஒலிக்கும். அவரை பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள். அதோடு தமிழர் உரிமை மீட்போம், தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். நான் சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லுங்க, நான் சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லுங்க. ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். வாக்களிப்பீர் இரட்டலைக்கு, வாக்களிப்பீர் இரட்டலைக்கு, வாக்களிப்பீர் இரட்டலைக்கு, வாக்களிப்பீர் முரசு சின்னத்திற்கு, வாக்களிப்பீர் முரசு சின்னத்திற்கு, வாக்களிப்பீர் அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஒதுக்கப்படும் சின்னத்திற்கு என்று சொல்லி இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.